ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ஒரு குட்டி ரெசிபி வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இது ஒரு மினி விலாக் மாதிரி தான். ரொம்ப நாளாக பிள்ளைங்க வந்துட்டு பீஸா பீஸான்னு கேட்டுருந்துச்சு. சரி, கடையில் வாங்கினா அவ்வளோவா இதாக இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலே செய்வோம் அப்படின்னு பேஸ் மட்டும் கடையில் வாங்கினேன். இந்த பேஸ் பார்த்திங்கன்னா ஒரு முப்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபாக்குள்ளே தான் வந்துட்டு இந்த சூப்பர் மார்க்கெட்லாம் வந்து கிடைக்கும். பீஸா பேஸ்னாலே வச்சுருப்பாங்க. அந்த பேஸ் வந்து வாங்கியாச்சு. இந்த வீட்டில் இருக்க சின்ன சின்ன திங்ஸ் வச்சு டக்குன்னு எப்படி வந்து பீஸா செய்யலாம்னு இந்த வீடியோவில் பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து சில்லி சாஸ் வந்து மேலே லைட்டாக வந்து போட்டு நல்லா ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்து லைட்டாக டொமேட்டோ சாஸும் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிட்டேன். ரெண்டு சாஸ் மட்டும் தான் யூஸ் பண்ணேன். இதுக்குன்னு தனியாக பீஸா சாஸ்லாம் தனியாக விற்கிது, அந்த மாதிரி எதுவும் வாங்கலை. அந்த சில்லி சாஸும் டொமேட்டோ சாஸும் வீட்டில் இருந்துச்சு, அதை மட்டுமே வந்து ஆட் பண்ணி ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டேன். அடுத்து மேலே வந்து இந்த வெங்காயம், தக்காளி, அப்புறம் வந்து இந்த ஸ்பைசஸ் வேணால் கொஞ்சம் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கேப்சிகம் கூட வந்து போடலான்னு பார்த்தேன். ஆனால் பிள்ளைங்களும் சாப்பிடாது, நானும் சாப்பிட மாட்டேன். சரி, எதுக்கு அதை வேஸ்ட்டாக வந்து போட்டுக்கிட்டு அப்படின்னு வந்து கேப்சிகம் வந்து ஸ்கிப் பண்ணிட்டேன். பெரிய வெங்காயம் வந்து சின்ன சின்ன அந்த குட்டி குட்டி பீசஸாக வந்து இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அது வந்து ஃபுல்லாக மேலே வந்து லைட்டாக டெ டெக்கர் மாதிரி பண்ணி அடுக்கி வச்சாச்சு. அதுக்கு அடுத்து வந்து தக்காளியும் வந்து கொஞ்சம் குட்டி குட்டி பீஸாக, தக்காளி வந்து கொஞ்சம் பெருசாக வந்து வைக்கலாம். ஆனால் வந்து அதுவுமே சாப்பிட மாட்டோம். சரி, சின்ன சின்னதாக வச்சா கூட ஒன்றும் தெரியாது, டக்குன்னு வந்து சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சின்ன சின்ன குட்டி குட்டி பீசஸாக வந்து தக்காளி வந்து நறுக்கிக்கிட்டேன். அதே மாதிரி வந்து ஃபுல்லாக வெங்காயம் வந்து மேலே அடுக்குனதுக்கப்புறம் வந்து தக்காளியும் வந்துட்டு குட்டி குட்டியாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டேன். இதுலேயே வந்து நிறையா ஃப்ளேவர்ஸ் இருக்குது. பன்னீர் வச்சு கூட நம்ம செய்யலாம். பன்னீர் வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு பன்னீர் பீஸா கூட நம்ம செய்யலாம். இப்போ நான் வந்து கார்ன் மட்டும் தான் எக்ஸ்ட்ரா வந்து அடிஷ்னலாக போட போகிறேன். கார்ன் வந்து ஸ்வீட் கார்ன் இருக்குது பார்த்தீங்களா, அதை அப்படியே வந்து போட்டுக்கிட்டேன். ஃபஸ்ட்டு அவிக்கணும்லாம் தேவையில்லை, அப்படியே நம்ம அந்த ஓவனில் வச்சு எடுக்கிறப்ப அந்த ஹீட்டுக்கே வந்து அந்த கார்ன் வந்து வெந்துடும். அதனால் கார்ன் வந்து தனியாக நறுக்கிட்டு பீஸாக எடுத்துக்கிட்டேன். இப்போ மேலே வந்து தக்காளி வந்து மேலே போட்டாச்சு. அடுத்து வந்து அந்த கார்ன் வந்து நம்ம போட்டுக்கலாம். ஸ்வீட் கார்ன் வந்து தனித்தனியாக உதுத்து எடுத்து வச்சுக்கிட்டேன். அந்த ஸ்வீட் கார்ன் வந்து மேலே அப்படியே ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்ருவோம். இதுக்கு மேலே ஸ்பைசஸ் வேணால் நம்ம வந்து இந்த ரெட் சில்லி ஃப்ளேக்ஸு, அப்புறம் ஒரிகானோ பவுடர் அந்த மாதிரி ஏதாச்சும் வந்து நம்ம அடிஷ்னலாக சேர்த்துக்கலாம். நான் அவ்வளோ எதுவுமே சேர்க்கலை, போதும் இது மட்டுமே போதும். பிள்ளைங்களும் சாப்பிடாது, சில்லி ஃப்ளேக்ஸ்லாம் போட்டாலும் பிள்ளைங்க சாப்பிடாதுன்னு சொல்லிட்டு இது மட்டும் தான் வந்து நான் ஆட் பண்ணேன். வேறு எதுவுமே எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணல. சீஸ் வந்து மேலே வந்து டாப்பிங்ஸ்க்காக மேலே துருவி விட்டுக்கிட்டேன். சீஸாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுன்னு சொல்லிட்டு சீஸ் மட்டும் ஃபுல்லாக வந்து போட்டு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டாச்சு. இதே நம்ம வந்து அந்த ஷீட் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சீஸ் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா மெல்ட்டாக இருக்குமோ என்னவோ, இது கொஞ்சம் லைட்டாக தான் இருந்துச்சு. சரி, இதே வந்து ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு ஓவனில் வந்து வச்சாச்சு. ஒரு த்ரீ மினிட்ஸ்லேயே வந்துட்டு பீஸா ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே ஈஸியாக சிம்பிளாக வந்து நம்ம வீட்டிலேயே வந்து செஞ்சிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.
Friends, நாங்கள் பீஸா உள்ளுக்குள்ள வச்சிருக்கோம். ஃப்ரிட்ஜுக்குள்ள அடுப்பு.